என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் திருப்பிக் கொள்ள வேண்டிய வேத புத்தகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல்
அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து
சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைய நீங்கள் ஸ்க்ரீனில் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. சில நேரத்தில் இயேசுவின் பாடுகளை குறித்த படங்களை பார்த்துருப்பீங்க இல்லை? நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது முதல் முதல்ல பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்ற அந்த மூவியை பார்த்தேன். எங்களுடைய சபையில் அதை பெரிய திரையில் என்ன பண்ணாங்க, போட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? பார்த்தது இல்லையா? சரி, அப்படி ஒரு ஆங்கில படம் இருக்குது. அந்த ஆங்கில படம் முழுவதுமாக இயேசுவினுடைய பாடுகளை அதிகமாக என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் கூட பாட்டில் வரும்போது பின்னாடி போயிட்டு இருந்துச்சு. அது அந்த படத்தினுடைய இதுதான் சம்பவம் தான். இப்போ அதை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அதை பாதி வரும் பொழுதே நான் அழுதுட்டு சர்ச்சை விட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா என்னால் அதை பார்க்கவே முடியலை. உண்மையாகவே நம்மால் அதை சும்மா கற்பனை. அந்த அந்த படத்தை எடுத்து அந்த டைரக்டர் சொல்கிறாரு, எங்களால் முழுசாக கிறிஸ்து பாடுபட்டது என்ன பண்ண முடியல, திரைக்கு கொண்டு வர முடியல. இதை விட அவர் என்ன பண்ணாராம், அதிக பாடுகளை பட்டார். ஆனால் கொஞ்சம்தான் அவங்களால முடிஞ்சதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கொஞ்சத்தையே நம்மால் என்ன பண்ண முடியாதுன்னா என்ன பார்க்கவே முடியாது. அழுதுட்டு சர்ச்சை விட்டு என்ன பண்ணேன், ஓடி வந்து வெளியில் நின்றுட்டேன். இதுக்கப்புறம் இதை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய ஆண்டவர் அந்த சிலுவையும் அந்த வேதனையும் சகித்தார். ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கையை தூக்குங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் கழித்து கை வலிக்குது நமக்கு, அப்படியே கை என்ன ஆயிடுது, கீழே வந்துடுது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், என் இயேசு எத்தனை மணி நேரம் அந்த இரண்டு கரங்களையும் விரித்து அந்த சிலுவையில் சுமந்து, ஆமென், எவ்வளோ அடி, எவ்வளோ ரத்தம், எவ்வளோ அவமானம், சரீரத்தில் வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவர் சரீர வேதனைகளை அனுபவித்தவர் மாத்திரம் அல்ல, முதல்ல அவர் அனுபவித்த வேதனை என்ன சொல்லுங்க, அவர் சிந்தையில தான் ஆரம்பிச்சிச்சு. கெத்செமனேல ஸ்டார்ட் ஆச்சு. கெத்செமனே தோட்டத்தில் அந்த போராட்டம் இல்லை, நமக்கு உள்ளான மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த போராட்டம். எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையில அதை அனுபவிச்சிருக்கிறீங்க? வேணும்னு சொல்லும், வேணான்னு சொல்லும், இங்கே இந்த வீட்டில் இருப்போன்னு ஒரு விஷயம் சொல்லும். பிரச்சனை வரும்போது எங்கேயாவது ஓடி போயிடும். எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க? கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது ஓடி போயிடணும். இந்த இந்த குழப்பத்துக்கு நடுவில் அப்புறம் பிள்ளை முகத்தை பார்க்கும்போது, ஐயோ இந்த பிள்ளைய நம்ம விட்டா யார் இருக்கா இந்த பிள்ளைக்கு. நிறைய அம்மா மாருங்க அந்த பிள்ளை முகத்தை பார்த்து தான் வீட்டிலே இருக்குது. இல்லைன்னா என்னைக்கோ துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடி இருப்பாங்க இல்லை? அப்படிதான் எப்படியோ ஒன்றை பார்த்து இயேசு கிறிஸ்துவுக்கு கெத்செமனேல அவருக்குள்ள ஒரு பயங்கரமான போராட்டம். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் உங்க சித்தம் தான் ஆண்டவரே. அங்கே ஒரு போராட்டம் அவருடைய எப்படி இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் ஆண்டவருக்கு முன்னாடியே தெரியும். ஆமென். இந்த போராட்டத்துக்கு நடுவில் அவர் கெத்செமனேல ஆரம்பிச்சது. அடுத்து அவருக்கு வந்த ஒரு பெரிய போராட்டம் என்ன தெரியுமா? தன்னை முத்தம் கொடுத்து ஒருவன் காட்டி கொடுத்தது. நம்ம சொல்லுவோம்ல, நான் வந்து எதிரியை கூட மன்னிச்சிருவேன், ஆனால் துரோகியை மன்னிக்க மாட்டேன் அப்படி சொல்லுவீங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க? ஆண்கள் பகுதியில் அது கொஞ்சம் நிறைய கைத்தூக்கள் இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். கூடவே இருந்து நீ என்னை குழி பறிச்சல, கூடவே இருந்து எனக்கு அதை செஞ்சல. யூதாஸ் செய்தது ஆண்டு கூட கொஞ்சம் கெஸ் பண்ணி யூதாஸ் கண்டிப்பாக யூதாஸை செலக்ட் பண்ணும் போதே ஆண்டுக்கு தெரியும், இவனை செலக்ட் பண்ணுறதே நம்ம கூட வைக்க போகிறதே அதுக்காக தான். ஆனால் பேதுரு மற்ற சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டுட்டு ஓடி போகும் பொழுது அவருடைய மனநிலை, அவர் 100% தேவனாக இருந்தது போல 100% மனுஷராயும் இருந்தார். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் நமக்கு துரோகம் பண்ணும் பொழுதோ, ஒரு மனுஷன் நம்முடைய ஆபத்து நேரத்தில் நம்மளை விட்டுட்டு போகும் பொழுதோ, உங்கள் இதயம் எப்படி வேதனைப்படுமோ அப்படியே என் கிறிஸ்துவின் இருதயம் வேதனைப்பட்டது. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் அவருக்கு சரீரத்தில் வேதனை. அது மாத்திரமல்ல, நீங்கள் போய் மத்தேயு கடைசி அதிகாரங்களில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை பார்த்து பரிகசித்த மனுஷர்கள் இல்லை, அவரை துப்பினார்கள், அவரை கொட்டினார்கள், நீ உண்மையான கிறிஸ்துவா இருந்தா இறங்கி வா அப்படின்னு சவால் விட்டாங்க இல்லையா? இப்படியெல்லாம் இயேசுவுக்கு எந்த எப்பக்கமும் அவர் என்ன பண்றாரு? நெருக்கப்படுகிறார். இவ்வளவு நெருக்கங்களையும் தான் நேசித்த மனுஷரினால, தான் நேசிக்காத மனுஷர்களினால, சரீரத்துல வேதனை, காதுகளில் கேட்கும் பொழுது அவங்க பேசுகிற வார்த்தை, இதுல என்னன்னா சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு பக்கத்துல இருக்க கள்ளன் இல்லை, அவனும் பேசுறான், இயேசுவை பத்தி தெரியாது, ஆனா அவனும் பேசுறான். இப்படி எல்லாரும் போற வர எல்லாரும் அந்த சிலுவையில இயேசு தொங்குகிறதை பார்க்கிற எல்லாரும் அவரை பரியாசம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இவைகளை எல்லாவற்றையும் என் தேவன் சகிப்பதற்கு எது காரணம்? ஆமென். இவ்வளவையும் அவர் சகிச்சு அந்த சிலுவையில கடைசி வரைக்கும் மறுதலிக்காம தன் ஜீவனை கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த எபிரேயர் 12:2 வாசிக்கிறோம். ஏன்னா இந்த சிலுவையை அவர் சகிப்பதற்கு ஒரு காரணம், அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷத்தை அவர் வைத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை அதை வந்து மாம்ச கண்களில் பார்க்கும் பொழுது சந்தோஷம் தெரியாது. யார் தான் தெரிவா? கீழே இருக்கிற பிரதான ஆசாரியர், பக்கத்தில் இருக்கிற கள்ளன், திட்டி கொண்டிருக்கிற மனுஷர்கள். மாம்ச கண்களில் பார்த்தா இயேசுக்கு அவங்க தான் தெரிவாங்க. ஆனால் இயேசு மாம்ச கண்களில் பார்க்கல, ஆவியின் கண்களில் பார்த்தார். ஹல்லேலூயா. இந்த ஆவியின் கண்களில் அவர் எதை பார்த்து கொண்டிருந்தார்? ஒரு சந்தோஷம் அவருக்கு முன்பாக இருந்தது.
ஹல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை நினைச்சுதான் தன்னை சுற்றி பேசுகிறவர்கள் காதில் வாங்கினா கூட அது கர்த்தர் காதில் வாங்காத மாதிரி இருந்தார். தன்னுடைய விழாவை குத்தினாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? அமைதியா இருந்தார். நீ உண்மையாவே ராஜாவா அப்படின்னு கேட்டா, ஆமா நான் ராஜா தான் அப்படின்னு அமைதியா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது சகிப்பதற்கு இயேசுவுக்கு முன்பாக இருந்தது ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேச போகிற இந்த வார்த்தை, இயேசு கிறிஸ்துவை நீங்க நோக்கி பார்த்தீங்கன்னா, இயேசுவே எப்படி நீர் இதை எல்லாவற்றையும் சகித்தீர் அப்படின்னா, அவருக்கு ஆவிக்குரிய கண்கள்ல அவருக்கு முன்பாக இருந்த சந்தோஷம். என்ன சந்தோஷம் அப்படி இருந்துச்சு? இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு, இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க எப்படிப்பட்ட சந்தோஷம்? என்ன சந்தோஷம்? இதை நம்ம சகிச்சு இந்த சிலுவையை நம்ம கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டா பிதாவினுடைய வலது பாசத்துல போய் உட்காந்து ஜம்முன்னு இருக்கலாம். அதான் அவருக்கு இருந்த சந்தோஷமா? இந்த சிலுவையை சகிச்சு நம்முடைய ஜீவனை கொடுத்தா சத்துருவின் தலையை நசுக்கலாம், அது அவருடைய சந்தோஷமா? அவருக்கு முதல்ல இருந்த சந்தோஷம் என்ன தெரியுமா? இந்த சிலுவையை சகித்து இதை ஏற்றுக்கொண்டு என் ஜீவனை நான் கொடுத்தால், கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு திருச்சபையில ஒரு அம்மா வேதனையோடு வரும் பொழுது அந்த சிலுவை, ஹல்லேலூயா, அவர் கண்களுக்கு முன்பாக இருந்த சந்தோஷம் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்பது தான். ஹல்லேலூயா. இதை நான் சகிச்சா இந்த முழு உலகத்தையும் நான் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியும் என்ற சந்தோஷம் தான். ஒரு நாள் நீங்க வந்து ஆலயத்துல முழங்கால் படிட்டு, இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னியும், நான் இவ்வளோ பாவத்தை செஞ்சிருக்கிறேன், பார்க்கக்கூடாததை பார்த்துருக்கிறேன், கேட்கக்கூடாததை கேட்டிருக்கிறேன், செய்யக்கூடாததை செஞ்சிருக்கிறேன், சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேன், ஆனாலும் நான் இப்பொழுது உமக்கு முன்பாக என் பாவங்களை அறிக்கையிடுகிறேன்னு சொன்ன உடனே ஒரே நிமிஷத்துல உங்களுடைய உண்மையுள்ள வார்த்தையை கேட்டு, நீ பாவி அல்ல, நீ நீதிமான் என்று நீதிமான் ஆக்கப்படுவோம் என்று அந்த சந்தோஷத்தை தான் அவர் கண்ணு முன்னாடி வச்சிருந்தார். அவர் சந்தோஷமே நீங்களும் நானும் தான். எப்படி இயேசப்பா அதை சகிச்சிங்க? உன்னை நினைத்து. ஹல்லேலூயா. என் தலைமுறை ஃபுல்லா சாபம்தான், என் முற்பிதாக்கள் ஃபுல்லா சாபம்தான், விக்கிரகத்தை வழிபட்டவங்க, ரத்தத்தை பலியாய் கொடுத்து விக்கிரகங்களோடு உடன்படிக்கை பண்ணவங்க, என்னையும் என் குடும்பத்தையும் என் தலைமுறையும் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இரத்த பலிகளை இட்டு உடன்படிக்கை பண்ணவங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு தலைமுறையிலிருந்து ஆசீர்வாதமுள்ள தலைமுறையை கர்த்தர் எழுப்ப அந்த சந்தோஷத்துக்காக தான் கர்த்தர் அதை சகித்தார். ஹல்லேலூயா. ஆமா, அந்த ரத்தத்தினால ஒரு உடன்படிக்கை உங்கள் முற்பிதாக்கள் பண்ணது உண்மைதான். ஆமா தானே? நம்ம முற்பிதாக்கள் அப்படிதான் பண்ணாங்க. ஆடு வெட்டுனாங்க, கோழி வெட்டுனாங்க, ரத்தம் சிந்தி என்ன பண்ணாங்க? உடன்படிக்கை செய்தார்கள். அந்த உடன்படிக்கைகளை உடைத்து இவர்களை சாபத்திலிருந்து விடுதலையாக்கி பரம்பரை பரம்பரையா வர நோய், இந்த குடும்பத்தில் ஆண்களே இருக்க மாட்டாங்க. ஆண்கள் நல்லா வந்தாலும் தொழில் செய்தால் விளங்காது, ஆண்களுக்கு வியாதி வந்துடும், மரித்துருவாங்க. இப்படியெல்லாம் சாபங்கள் சில குடும்பங்களுக்குள்ள. ஒரு சில வியாதிகள் என்ன பண்ணாலும் பிறக்கிற பிள்ளைகளுக்குள்ள சில வியாதிகள். இப்படிப்பட்ட தலைமுறை சாபங்களை உடைத்து அந்த தலைமுறையை ஆரோக்கியமான தலைமுறையாய், ஆண் மக்களுள்ள தலைமுறையாய், ஜெயிக்கிற தலைமுறையாய் கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று அந்த சந்தோஷத்தை அவர் கண் முன்னாடி நிறுத்தி தான் அந்த சிலுவையை அவர் சகித்தார். அவர் சந்தோஷமே நீங்களும் நானும் தான். எதை வைத்து அப்பா அதை சகித்தீர் என்றார். வேதம் சொல்லுகிறது, பரலோகத்துல போய் ஜம்முன்னு வலது பார்சத்தில் உட்காருவதை கர்த்தர் சந்தோஷமா நினைக்கல. என்னை பரிகசிச்சு என்னை நீ அவமானப்படுத்தினியே சத்துருவே, உன் தலையை நசுக்கிறதை குறித்து அவருக்கு முதலாவது சந்தோஷம் இல்லை. என்னை தூஷித்தீங்களே, உங்க எல்லாரையும் நான் ஒரு நாள் நிறுத்தி கேள்வி கேட்பேன்டா, அது அவருடைய சந்தோஷம் இல்லை. என்னை தேடி என் சமூகத்திற்கு வருகிறவர்களை நான் ஆசீர்வதித்து விருத்தி ஆக்குவேன் என்ற அந்த ஒரு மனநிலை தான் என் இயேசுவை சகிக்க வைத்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.